மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மிஷினில் பிரித்த நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் பிரித்த நூலை வந்து இப்போ எடுத்து உதற செக் பண்ணுறதுக்காக எடுத்துருக்குறோம். எப்படி அனுப்பியிருக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்குறக்கு. பாருங்கள், இந்த மூட்டையை பிரிச்சிருக்கிறோம். பிரிச்செல்லாம் கீழே எடுத்து போட்டிருக்கிறோம். பாருங்கள், நீட்டாக இருக்குது. கையில் பிரித்ததுக்கு இதுக்கு ஒரே வித்தியாசம்தான். அது வந்து பந்து மாதிரி சுற்றி இருக்கும், இது வந்து லென்த்தாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த நம்ம மிஷினில் பிரித்த அந்த நூலை வந்து உதறி காட்ட போகிறோம். உதறப்ப இது ஃபஸ்ட்டு கீழே தான் டஸ்ட் இருக்குதுன்னு காமிச்சிடலாம். பாருங்கள், கீழே நல்லா பார்த்துக்குங்க, அந்த இடத்துல எந்த டஸ்ட்டும் கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம நூலை வந்து உதற போகிறோம். உதறப்போம். பாருங்கள், எவ்வளோ பெரிய பண்டில் வந்து கையில் வச்சு உதறாங்கன்னு பாருங்கள். இவ்வளோ நூலை கையில் வச்சு உதறியுமே வந்து இப்போது டஸ்ட் எதுவுமே கீழே விழுகலை. பார்த்தீங்களா? நல்லா உங்களுக்கு தெரியுதா? எந்த ஒரு டஸ்ட்டுமே கீழே கிடையாது. உங்களுக்கு டவுட்னா வேறு ஒரு செட்டை கூட எடுத்து உதறோம். தேவி அதை போட்டு அதே மாதிரி இன்னொரு செட் எடு. சரி, அது கூட வேண்டாம், இந்த மூட்டையிலிருந்து ஒன்று ஒரு இப்போ பாருங்கள், கீழே எடுத்து போட்டதை கூட இல்லாமல் மூட்டையிலிருந்து லைவாகவே எடுக்கிறேன் நாங்கள். போதும், அதை அப்படியே எடுத்துகிட்டு மூட்டையிலேருந்து லைவாகவே எடுத்து உங்களுக்கு உதறி காமிக்கிறோம். நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் பிரித்தது வந்து பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். மைக்ரோ டஸ்ட் கீக்ரோ டஸ்ட் எதுவும் கிடையாது. பார்த்தீங்களா? எல்லாமே எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன சின்ன துண்டுகள் எல்லாமே கூட வந்து சின்ன துணி, அதனால தான் வந்து இது சின்ன சின்ன துண்டாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. சின்ன சின்ன துணியை பிரித்தா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் தான் வரும். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். விட்டுரு தேவி, அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது கொண்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், சார் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டை உழுகுதே இதெல்லாம் என்ன அப்படின்னு. இதெல்லாம் வந்து துணியோட கடைசி பகுதி நிற்கும் இல்லையா, சிக்குழுகிற துணி, சிக்கு கடைசியாக வந்து சின்ன சின்ன துணி வந்து சிக்குழுகும், அதையெல்லாம் வந்து பிரித்து உள்ளே போட்டுருக்குறாங்க. அதுதான் வந்து இந்த சின்ன சின்ன துண்டுகள், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ பாருங்கள், இது எல்லாம் கூட ஒரு பந்து மாதிரி சேர்த்தி நம்ம வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ மெக்கானிக் ஷாப்பில் நம்ம என்ன தான் வந்து இந்த மாதிரி லென்த்தாக நூலாக போட்டாலும் அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு தான் வந்து அந்த குட்டி குட்டி ஏரியாவை துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. ஸோ நம்ம செமி ஆட்டோமேட்டிக்கில் பிரித்தது பார்த்திங்கன்னா எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன பீஸ் எடுத்து உதறனா கூட எந்த டஸ்ட்டு விழுகாது. பார்த்தீங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஷாப்புக்கு இதெல்லாமே போடலாம், தப்பில்லை. ஏன்னா அவங்க வந்து லென்த் நூலாக நம்ம போட்டு விட்டாலும் சின்ன சின்ன துண்டாக பிச்சு தான் வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாமே வந்து அக்செப்டட் தான், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. சரிங்களா? அதை தவிர இந்த மைக்ரோ டஸ்ட் கீக்ரோ டஸ்ட் ஏதாவது இருக்குது பாருங்கள், சும்மா 1-2 துண்டு அவ்வளோதான். இதெல்லாமே வந்து அந்த சிக்குழுகிற துணியை பிரிக்கிறதுனால வர்றது. வேறு அதை தவிர வந்து நம்ம வந்து எந்த ஒரு மைக்ரோ டஸ்ட்டோ எந்த ஒரு வேஸ்டேஜோ வந்து பெருசாக கிடையாது நம்ம மிஷினில். சரிங்களா? இப்போ வந்து ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் பிரித்த நூல் வந்து தரமாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு லைவாகவே எடுத்து காமிச்சிட்டேன். ஸோ வந்து நம்ம மிஷினில் செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் பிரித்த நூல் வந்து தரமாக இருக்கும். நம்பி வந்து நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை எடுங்க. தொடர்ந்து வந்து நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.